ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 32. நைஷாமதிஸ்தாவத் உருக்ரமாங்க்ரீம் ஸ்பிருஷதி அனர்த்த அபகமோ யத் அர்த்தக மஹீயசாம் பாதரஜோபிஷேகம் நிஷ்கிஞ்சனானாம் ந விருணீத யாவத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, ஏஷாம் இவர்களது, மதி புத்தி, தாவத் அவ்வளவு நீண்ட காலம், உருக்கிரம அங்கிரிம் அசாதாரண செயல்களை புரிபவர் என்று பிரசித்தி பெற்ற புருஷோத்தமரின் தாமரை பாதங்களை, ஸ்பிருஷதி தொடுகிறான், அனர்த்த வேண்டாத விஷயங்களின், அபகம மறைவு, யத் எதன், அர்த்த லட்சியம், மகியசாம் மகாத்மாக்களான பக்தர்களின், பாதரஜ பாத கமலங்களின் புழுதியால், அபிஷேகம் அபிஷேகம், நிஷ்கிஞ்சனானாம் இந்த ஜட உலகுடன் எந்த பற்றும் இல்லாத பக்தர்களின், ந இல்லை, விருணீத ஒப்புக்கொள்வர், யாவத் அதுவரை. டிரான்ஸ்லேஷன். பௌதீக களங்கத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ள ஒரு வைஷ்ணவருடைய தாமரை பாதங்களின் பாததூளியை தங்கள் உடல்களின் மேல் பூசிக்கொண்டால் அல்லாது பௌதீக வாழ்வில் அதிக நாட்டம் கொண்டுள்ளவர்களால் தமது அசாதாரணமான செயல்களுக்காக புகழப்படுபவரான பகவானின் தாமரை பாதங்களில் பற்று கொண்டவர்கள் ஆக முடியாது. கிருஷ்ண உணர்வினராகி அவரது தாமரை பாதங்களில் இவ்வாறு சரணடைவதால் மட்டுமே ஒருவனால் பௌதிக களங்கத்திலிருந்து விடுபட முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொள்வதால் ஒருவனது எல்லா அனர்த்தங்களும் மறைந்து விடுகின்றன. அனர்த்த அபகம.
என்று இந்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது போல தேவையற்ற துன்ப சூழ்நிலைகளுக்கு இந்த ஜட உடலே காரணம். தேவையற்ற இந்த துன்பங்களிலிருந்து ஒருவனை விடுவிப்பதற்காகவே வேத கலாச்சாரம் உள்ளது. ஆனால் இயற்கை சட்டங்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளவர்கள் வாழ்வின் குறிக்கோளை அறியவில்லை. ஈசதந்திரியாம் உருதாம்னி பக்தா என்று முந்திய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது போல அவர்கள் ஜட இயற்கையின் மூன்று உறுதியான குணங்களால் பந்திக்கப்பட்டுள்ளனர். பந்தப்பட்ட ஆத்மாக்களை பிறவிதோறும் பந்தப்பட்ட நிலையிலேயே வைத்துள்ள கல்வி பௌதீக கல்வி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பௌதீக கல்வி மாயையின் ஆதிக்கத்தை அதிகரிக்கிறது என்று ஸ்ரீல பக்திவினோத தாகூரார் விளக்கியுள்ளார். இத்தகைய ஒரு கல்வி பந்தப்பட்ட ஆத்மாவை பௌதீக வாழ்வில் இன்னும் அதிக கவர்ச்சி கொள்ளும்படி தூண்டுகிறது. மேலும் அது தேவையற்ற துன்பங்களிலிருந்து விடுபட முடியாதபடி ஒருவனை முக்தி வழியிலிருந்து மேலும் மேலும் விலகிப் போக செய்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.